இது உங்கள் cool boys painting. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒயிட் வாஷ் பண்ணி அப்படியே போட்டு பல வருஷமான ஒரு டேமேஜான ஒரு வீட்டை தான் repainting பண்ண போகிறோம். அதோட என்ன மாதிரி அதில் டேமேஜ் இருக்குது, அதை எப்படி கிளியர் பண்ணலாம், அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ நம்ம போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணக்கூடிய பழைய வீடு வந்து இதுதான். இது வந்து நம்ம ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு ஒயிட் சிமெண்ட் வச்சு ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. அப்படியே விட்டுட்டாங்க. பல வருஷம் ஆகிட்டு, ஒரு 7-8 வருஷத்துக்கு மேலே அப்படியே போட்டாங்க வீட்டை. இது வந்து பாசி பிடிச்சி எல்லாம் கிராக் விழுந்து எல்லாம் டேமேஜ் ஆகி போய் இருக்குது வீடு ஃபுல்லாகவே. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் பாசியாக தான் இருக்குது ஃபுல்லாகவே. வீடு ஃபுல்லாக நிறைய கிராக்கும் அதே மாதிரி கிடக்குது. நிறைய இடத்துல தண்ணி கசிஞ்சு உடஞ்சிலாம் இருக்குது. அதில் எந்த மாதிரி நம்ம ரிவர்க் பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம் வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய வேலை என்னென்னா, ஃபுல்லாக நம்ம வந்து இந்த பாசி அவ்வளோத்தையும் நம்ம கார் வாஷர் வச்சு க்ளீன் பண்ணணும். இல்லாமல் சாதாரணமாக வந்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, தேய்ப்புத்தலை தேய்க்கிறது அந்த மாதிரி, அப்புறம் ஒயர் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பண்ணோம்னா அந்த பாசி வந்து ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகாது. உள்ளே கொஞ்சம் சின்ன சின்ன பிட்டு இருக்கும். நம்ம அப்புறம் பெயிண்ட் அடித்து கொஞ்ச நாள்லேயே உள்ளே வந்து மழை நேரம் அந்த கூலிங்கில் அதுவே முளைச்சி வெளியே வந்துடும். சீக்கிரமே ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே திருப்பியும் பெயிண்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா பாசியும் வெளியே வந்துடும். அதனால் நம்ம அந்த பாசியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். அதுதான் முக்கியம் அந்த வீடு பெயிண்ட் பண்ணுறதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கார் வாஷர் வச்சு வீடை ஃபுல்லாகவே நம்ம ஃபுல்லாக க்ளியர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னாலே வீடு வந்து ஃப்ரெஷ் ஆயிரும். நமக்கு வந்து தேய்க்கக்கூடிய வேலையெல்லாம் ரொம்ப இருக்காது. இது எப்படி க்ளீன் பண்ண அப்புறமா வந்து ஏதாவது பொரிஞ்சிருந்தனா மட்டும் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தா தெரியும், நம்ம பாசியை க்ளீன் பண்ணிட்டாலே வால் ஃப்ரெஷ்ஷாக வந்து நமக்கு கிடைக்கும். என்னென்ன டேமேஜ் எல்லாம் கிளியராக தெரியும். இல்லாமல் இருந்தால் அந்த கிராக்குள்ளே கூட நமக்கு பாசி போய் உட்காந்துருக்கும். நம்ம கிராக் அடைச்சாலுமே திருப்பி அந்த கிராக்கு ரிட்டன் வரும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ப்ரெஷர் வாஷர் வச்சு நம்ம தண்ணியால் க்ளீன் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. வெளியே வந்து க்ளீனிங் வந்து பெயிண்டிங்கு இதுதான் ரொம்ப முக்கியம் நமக்கு வேலையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை கழுவி முடிச்ச அப்புறம் நம்ம பார்த்தா தெரியும். இது நம்ம வாலில் மட்டும் இல்லாமல் மொட்டை மாடி தரைக்கும் க்ளீன் பண்ணிட்டா கொள்ளலாம். இது வந்து இந்த வீட்டில் வந்து நமக்கு தரைவோடு போடல, வெறும் சிமெண்டில் தான் பூசிடுறாங்க. அதனால் அதையும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடலாம். தரவாடாக இருந்தாலும் அதுவும் நம்ம நல்லா பாசி கழுவிட்டு அதுக்கும் நம்ம மொட்டை மாடி அடிக்கக்கூடிய டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஃபுல்லாக நீட்டாக பாசி நீட்டாக க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிட்டு தான் பார்த்தாலே தெரியும் எங்கெங்கே கிராக் இருக்குது, எங்கெங்கே உடஞ்சிருக்கு, அதெல்லாம் பார்த்துக்கலாம். சின்ன சின்ன கிராக்குக்கெல்லாம் வந்து நம்ம வந்து கிராக் பில்லர் வச்சு அடைச்சிக்கிடணும். மற்ற மாதிரி பெரிய பெரிய உடைவு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சிமெண்ட் வச்சு அடைச்சி கிளியர் பண்ணுறது தான் பெட்ரு. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த மாதிரி இல்லை, கீழே ஒன்று ரெண்டு இடத்துல இருந்து அது மட்டும் தான் நாங்கள் சிமெண்ட் வச்சு அடைச்சோம். மற்ற மாதிரி எல்லாம் கிராக்கு தான் நிறைய கிடந்து அதுக்கு வந்து நம்ம கிராக் ஃபில்லர் வச்சு ஃபுல்லாகவே அடைச்சிடலாம். சாதா இல்லாமல் நிறைய பேர் வால் புட்டி வால்கர் புட்டி வச்சுலாம் அப்ளை பண்ணுவாங்க. பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அதெல்லாம் வச்சு அப்ளை பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு வந்து நல்லதில்லை. அதெல்லாம் வந்து தண்ணி கூலிங் நேரத்தில் அதெல்லாம் அந்த கிராக்கு ரிட்டன் வந்துடும். அதனால நம்ம கிராக் ஃபில்லர் வச்சு அடைக்கிறது தான் கொள்ளலாம். ஃபஸ்ட் நம்ம கழுவுனோடனே ஒரு ப்ரைமர் நம்ம வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் வச்சு அடிச்சிட்டோம்னா ஓரளவு சின்ன சின்ன கிராக்கெல்லாம் வந்து சீல் ஆயிரும். சாதா ப்ரைமரோடையும் நம்ம ரீவொர்க்கு ரொம்ப டேமேஜ் ஆயிருந்தனால இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப் டேம் சீட் அந்த மாதிரி அடித்தோம்னா வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் அடித்து நம்ம இதுக்கு மேலே பெயிண்ட் ஏற்றுனோம்னா நமக்கு கொஞ்ச நாள் கூட அந்த பெயிண்ட் நல்லா குவாலிட்டியாக அவங்க சொல்கிற அந்த டேட்டு கரெக்ட் கிடக்கும். இந்த கிராக் சீல் வச்சு தான் நம்ம அந்த கிராக்கு ரெண்டாவது இந்த ப்ரைமர் அடித்த அப்புறம் நம்ம அப்ளை பண்ணோம்னா இன்னும் குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா இந்த கிராக்குள்ளே ப்ரைமர் போயிடும். இல்லாமல் நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம கழுவுன உடனே அடைச்சோம்னா கிராக்குள்ளே போகும், ஆனால் ஃபுல்லாக அப்ளை ஆகிடாது. இந்த மாதிரி ப்ரைமர் அடிச்சிட்டோன்னா ப்ரைமரே கொஞ்சம் உள்ளே அப்ளை ஆகிரும். அதனால் அதுவும் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். ப்ரைமரை அப்ளை பண்ண அப்புறமும் நம்ம இதை அப்ளை பண்ணது இது ப்ரைமரும் வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும்போது இதுவும் கிராக் ஃபில்லரும் வாட்டர் ப்ரூஃப்னால திடீர்னு அடுத்து ரிட்டன் வந்து இந்த கிராக் வராது. சாதா புட்டி வால்கர் புட்டி வால் புட்டி அப்புறம் பிஓபிலாம் வச்சு அடைச்சோம்னா அது தண்ணி கூலிங்லேயே திருப்பியும் வெடித்து அந்த கிராக் விழ ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த மாதிரி அடிச்சுட்டு நம்ம ப்ரைமரை அடிச்சுட்டு அதுக்கு மேலே கிராக் அடைச்சிட்டு அதுக்கு மேலே ஏன்னா ப்ரைமர் டச் பண்ணணும்னா பண்ணிவிட்டு நம்ம பெயிண்ட் அப்ளை பண்ணிடலாம். அதுமாதிரி வெளியே பார்த்தீங்கன்னா அந்த டோரு ஜன்னல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நாள் ஆனதுனால அந்த ப்ரைமரெல்லாம் ரிமூவ் ஆகிட்டு அந்த மழை தண்ணி பட்டு வெயிலெலாம் பட்டனால அந்த இடங்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம லேசாக தேய்ச்சிட்டு ஃபுல்லாக ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு அந்த கிராக்கெல்லாம் அந்த சின்ன சின்ன கேப்பு அதெல்லாம் வால் புட்டி பார்த்து நல்லா நீட்டாக தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே தான் நம்ம பெயிண்ட் அப்ளை பண்ணணும். அதுலேயும் சில பீஸு ரொம்ப நாள் ஆனனால ஏதாவது உளுத்து தான் போயிருக்கலாம். ஏன்னா ப்ரைமரில் அப்படியே போட்டனால இந்த மழை பட்டு வெயில்லாம் பட்டனால சில ரீப்பர்லாம் வந்து டேமேஜ் ஆகிருக்கும். அது அப்படி இதாக இருந்ததுன்னா அதையே ரிமூவ் பண்ணி மாற்றிக்கிட்டு ஆசாரி வச்சு கார்பெண்டர் வச்சு மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரைமர் அப்ளை பண்ணி இந்த மாதிரி புட்டியெல்லாம் பார்த்து நல்லா நீட்டாக தேய்ச்சிட்டு அப்ளை பண்ணிடலாம் பெயிண்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அதே மாதிரி நம்ம நாளானனால உள்ளே வந்து ஃபுல்லாகவே ஒரு போட்டு ப்ரைமர் அடிச்சிடணும். மேக்ஸிமம் உள்ளே ரொம்ப டேமேஜ் இருக்காது, இருந்தாலும் தண்ணி கசிவுனால அந்த கிராக்கு பொறிஞ்சு இருக்கிறது இந்த மாதிரி தான் எதாவது இருக்கும். மற்ற மாதிரி கைப்பட்ட அழுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். அது கைப்பட்ட அழுக்கு அந்த இதெல்லாம் தேய்த்தோட போட்டு தேய்ச்சிட்டு ஏதாவது நீர் கசிவு இருந்துன்னா அதுக்கு மட்டும் நம்ம அந்த பொரிஞ்சிருக்கிறதெல்லாம் இழைச்சி எடுத்துகிட்டு அந்த இடத்துல மட்டும் என்ன பண்ணணும்னா ஹைட்ரோலாக் அடிச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஸ்ட்ரைட்டாக பெயிண்ட் அடிச்சிடலாம். மொட்டை மாடிக்கு பார்த்திங்கன்னா தரைக்கு வந்து டேம் ப்ரூஃப் பார்த்திங்கன்னா தெரியும். இதுதான் வந்து நம்ம அடிக்கிறோம். இது வந்து எல்லாம் ரிவர்க் பண்ணும்போது எல்லாமே டேமேஜில் தான் ஏற்கனவே இருக்கும். மொட்டை மாடி வரைக்கும் எல்லாம் பாசி பிடிச்சி தான் நாசமாக இருக்கும். அதனால் அதையும் க்ளீன் பண்ணி அதையும் இந்த வாட்டி ஃபஸ்ட் வாட்டி அடிக்கிறதுனால அதையும் அடிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதை மட்டும் நிறைய பேர் விட்ருவாங்க. விடுறதுனால அது மட்டும் அசிங்கமாக இருந்த மாதிரி இருக்கும். அதுவும் நமக்கு முக்கியமாக டேமேஜ் ஆகாமல் இருக்குன்னா அதுக்கு நம்ம பெயிண்ட் கொடுக்குறது நல்லது. நிறைய பேர் அதை வந்து விட்ருவாங்க. தரவாடாக இருந்தால் ரொம்ப டேமேஜ் வராது. அடுத்து இந்த மாதிரி சிமெண்ட் பூச்சி பூசிருக்கிறதுக்கெல்லாம் நம்ம கண்டிப்பாக டேம் ப்ரூஃப் அடிக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு மாதிரி பறஞ்சு போகும். அடுத்து பாசி பிடிக்கும்போது உள்ளே வர இறங்கிடும், அது வழியாக தண்ணீர் கசிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் வெளியே எவ்வளோ ஒர்க்கெலாம் நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். உள்ளே அடுத்து இன்னொருக்கா உள்ளே உள்ளதை சொல்கிறேன். உள்ளே உள்ள பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னது தான், ரொம்ப டேமேஜ் இருக்காது மேக்ஸிமம். இருந்தாலும் அந்த பொரிஞ்சிருக்கிறது அழுக்கு அப்புறம் கிராக் இந்த மூணும் தான் இருக்கும். இது வந்து நம்ம உள்ள எப்பவும் பார்க்குற மாதிரி கிராக்கை பார்த்து ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு கிராக் அடைச்சிட்டு நம்ம பெயிண்டை அப்ளை பண்ணிடலாம். அந்த பொரிஞ்சிருக்கிறதுக்கு மட்டும் ஹைட்ரோலாக் ஏதாவது இழைச்சி எடுத்துகிட்டு ஹைட்ரோலாக் அடிச்சுட்டு அடித்தா கொள்ளலாம். அது சில இடங்களில் ஒன்று ரெண்டு இடத்துல இருக்கும் மேக்ஸிமம். இந்த பாத்ரூம் சைடு அதெல்லாம் பாத்ரூம் அந்த சைடெலாம் பொரிஞ்சிருந்ததுன்னா பாத்ரூம் கேப்பை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு எப்பாக்சி கிராக்கில் வச்சு அடைச்சிட்டு தான் அடிக்கணும். அப்போ தான் திருப்பி அந்த லீக் வராமல் இருக்கும். அதே மாதிரி உள்ள இன்டீரியரில் கதை ஜன்னலும் அந்த மாதிரி தான் ஏதாவது இருந்துன்னா எல்லாம் கிளியர் பண்ணி தேய்ச்சி நீட்டாக பெயிண்ட் பண்ணணும். அப்போ தான் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் பண்ணுற பெயிண்டிங் அடுத்து நீங்கள் அந்த பெயிண்டோட வாரண்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அந்த வருஷம் வரைக்கும் நீடிக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்டிங் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணால் தான் வீடு குவாலிட்டியாக கொஞ்சம் வருஷம் அந்த பெயிண்ட்டு நிற்கும். ஏன்னா ரொம்ப டேமேஜான வீடுங்கிறதுனால இதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் பெயிண்ட் பண்ணணும். நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.